பவி, கோல்டு காஃபி எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு மாமா. நான் கூட காஃபினா சூடா தான் இருக்கும்னு நினைச்சேன். சரி, நானே உங்களுக்கு ஒரு நாள் இதை வீட்ல செஞ்சு தரேன்.
அதெல்லாம் தெரியுமா உனக்கு?
காஃபியை போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுத்தா கோல்டு காஃபி சிம்பிள்.
எல்லாம் தெரியுது உனக்கு.
அதான் பவித்ரா.
ஹாய், நான் இங்க வந்ததே உங்களுக்கு thanks சொல்லதான்.
எதுக்கு?
பார்ல அந்த பசங்க என்கிட்ட பிரச்சனை பண்ணப்போ நீங்க தானே என்ன காப்பாத்துனீங்க
ஓ, அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கியா? அவனுங்க என் சரக்கை தட்டி விட்டு உடச்சிட்டானுங்க, அதுக்காக அடிச்சேன்.
அப்படின்னு நீங்க வேணா சொல்லலாம், ஆனா நான் நம்ப மாட்டேன்.
உன்னை யார் நம்ப சொன்னது? நீ அப்படியே வச்சுக்கோ.
அப்போ எனக்காக தான் சண்டை போட்டேன்னு ஒத்துக்கிறீங்களா?
என்ன உன் கூட பெரிய தொல்லையா போச்சு. சரி, உனக்காக தான் பண்ணேன்.
அப்படின்னா அதுக்கான என்னோட கிஃப்டை நீங்க ஏத்துக்கணும்.
இல்ல, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது?
ஏன்
உனக்காக சண்டை போட்டதுக்கு கூலியா? நான் என்ன அடியாளா? இதெல்லாம் எனக்கு வேணாம், ஆளை விடு.
மாமா, ஏன் மாமா இப்படி பேசுறீங்க? பாவம்ல அவங்க. நீங்க உதவி பண்ணதால உங்களுக்கு thanks சொல்லி இந்த Gift கொடுக்கறாங்க, வாங்கிக்கோங்க.
பாருங்க, சின்ன குழந்தைக்கு கூட தெரியுது.
வாங்கிக்கோங்க மாமா, ஓவரா பண்ணாதீங்க.
சரி, பவி சொல்றதுனால வாங்கிக்கிறேன்.
ம்
சரி பவி, நாம போலாம்.
ம். மாமா,
ம்,
நீங்க போய் வண்டி எடுங்க, நான் இப்ப வந்துடுறேன்.
சரி.
ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க மாமாவை இப்படி மீட் பண்ணி அவரை தொந்தரவு பண்றது அவருக்கு பிடிக்காது, எனக்கும் பிடிக்காது.
ம்.
இனிமே அவரை தொந்தரவு பண்ணாதீங்க, இதுவே கடைசியா இருக்கட்டும். அப்புறம் நான் கிஃப்ட் வாங்க சொல்லி சப்போர்ட் பண்ணதால நான் உங்க சைடுன்னு நினைக்காதீங்க, ஓகேவா?
ஆ, இந்த சின்ன வாண்டு என்ன பேச்சு பேசுது பாரு. இவளை ஏதாவது செய்யணும்.